வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பயங்கரமான டாஸ்க்காக தாங்க தெரியுது. குறிப்பாக இந்த டாஸ்க் மூலியமா ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் வந்து ரெண்டு பேருக்கு கிடைக்க போகுது. அதுவும் ஃபினாலே கண்டஸ்டன்ஸ்க்கு ரெண்டு பேருக்கு கிடைக்க போகுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜாஸ்மின், இன்னொரு பக்கம் அர்ஜுன் அப்படின்ற ரெண்டு பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு அட்வான்டேஜ், ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நிறைய கிடைக்க போகுது. இது ஒரு பிக் பாஸோட திட்டமாக இருக்கலாம். ஸோ இவங்களோட ஓட்டிங்கை புஷ் பண்ணுவோம், புஷ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி பல திட்டங்களாக இருக்கலாம். ஏன்னா சடனாக நேற்று ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் என்னென்னா, இப்போ இந்த டைட்டில் யாருக்கு வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஓகே, ஜின்டோவாக இருக்கலாம், இல்லை அர்ஜுனா இருக்கலாம், இல்லை ஜாஸ்மினா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஓட்டு வந்து அப்படி போயிட்டு இருக்கு. இந்த மூணு பேருக்கு யாருக்கு வேணாலும் டைட்டில் இருக்கலாம் அப்படின்ற நிலமை தான் காலைல நான் நோட்டீஸ் பண்ணது. ஸோ அந்த கேட்டகரியில் இப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, கொலையாளி அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரையும் ரெண்டு கொலையாளிகள் வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க, நீங்க கொல்லாம பாத்துக்கணும் அப்படின்றதான் டாஸ்க்கு. வெளியே அதுக்கேற்ற மாதிரி வந்து கல்லறையெல்லாம் வச்சு ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் பயங்கரமா பண்ணி சூப்பரா இருக்கு. ஓகே, ஸோ கொலையாளி ரெண்டு பேர் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பதினோரு பேர்ல ரெண்டு பேர் கொலையாளி. ஸோ அந்த ரெண்டு பேர் கொலையாளி மற்றவங்களை கொல்ல போறாங்க. அதை நீங்க கொல்லாம நீங்க பாதுகாத்து தப்பிக்கணும். நீங்க எப்படி கொலையாளியை கண்டுபிடிக்கிறீங்க, இதுதான் டாஸ்க்கு. ஸோ யார் அந்த கொலையாளியா இருக்கும்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொருத்தராக கன்ஃபெஷன் ரூம் போறாங்க. பிக் பாஸ் போயிட்டு ஒரே பேட்டர்ன், கொலையாளியை கண்டா உங்களுக்கு பயமா, கொலையாளியை கண்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னும் போது நிறைய பேர் வந்து நான் ஃபைட் பண்ணுவேன் இப்படி அப்படின்ற மாதிரி ஜின்டோவா இருக்கட்டும், அர்ஜுனா இவங்களா இருக்கட்டும், யாரு ரிஷி இவங்கெல்லாம் ஃபைட் பண்ணுவேன்ற மாதிரி அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணி காமிச்சாங்க. அவங்க நீங்க பிசிக்கலாக அட்டாக் பண்ணால் இப்படி பண்ணுவீங்க, மூளையை யூஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னும் போது அப்போ கொஞ்சம் கஷ்டம் தான், நாங்கள் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம் உட்கார்ற சேர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடியே உட்காந்துட்டு அங்கே கூட கொலையாளி இருக்கலான்ற மாதிரி கொஞ்சம் பயம் குத்துற மாதிரி சில சம்பவங்கள்லாம் பண்ணுறது நல்லா இருந்தது. பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ திடீர்னு வந்து பயந்து எட்டி பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சீன்ஸ்லாம் நடந்தது. சரி, யார் கொலையாளியா இருக்கும்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஜாஸ்மின் வந்தாங்க. ஜாஸ்மின் வந்து கொலையாளியோட தோழன். ஓகே, கொலை அவங்களும் ஒரு விதமான கொலையாளி தான், தோழன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஸோ அந்த நீங்க வந்து உங்களோட பார்ட்னரை கண்டுபிடிக்கணும். பாம் பிஸ் அப்படின்ற ஒரு கோடு வேர்டை யூஸ் பண்ணி நீங்க கண்டுபிடிக்கணும். பட் அந்த கோடு வேர்டை மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஜாஸ்மின் காலி. பட் அது தெரியாம அந்த கொலையாளியை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் யோசிச்சு பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் போயிருச்சு. ஜாஸ்மின் எட்டாவது தான் வந்தாங்க. ஓகே, இன்னும் மூணு பேர் யார் யாரா இருக்கான்னு பார்த்தா ஸ்ரீது, அர்ஜுன் மற்றும் ரேஷ்மின். இது மூணுத்துல நான் பார்க்கும்போது ஒன்று அர்ஜுனா இருக்கும், இல்லை ஸ்ரீதுவா இருக்கும் நான் எதிர்பார்த்தேன். ஃபைனலாக அர்ஜுன் வரும்போது அர்ஜுன் கையில ஒரு செல்போன், ஒரு செல்போனுன்னு கொடுத்துட்டு கோடு வேர்டுன்னு சொல்லிட்டார். நீங்க தான் கொலையாளி, நீங்க போயிட்டு எப்படி கேட்கணும்னா நீங்க தான் பிக் பாஸா அப்படின்னு கேட்டு பாம் பிஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கோடு வேர்டு மேட்ச் ஆகி நீங்க கண்டுபிடிக்கலாம். மற்றபடி நீங்க யாரை எப்படி கொல்லணும் அப்படின்றது அந்த போன்ல கால் பண்ணுவாராம் பிக் பாஸ். இப்போ அந்த ஃபோனே கையில் கொடுத்துருக்காங்களே, அந்த ஃபோன் வைப்ரேட் ஆகும். ஓகே, பாக்கெட்டில் வச்சிருக்கணும், எப்போ வேணாலும் அந்த வைப்ரேட் ஆகணும். நீங்கள் அந்த வைப்ரேட் ஆகும்போது ஃபோன் எடுத்து பேசும்போது யாருக்குமே தெரியாமல் பேசணும். இது ஒரு கஷ்டமான டாஸ்க் தான். ஏன்னா ஃபோன் வைப்ரேட் ஆகும்போது நம்ம கரெக்டாக போயிட்டு அந்த ஃபோனை எடுக்கணும், யாருக்கும் தெரியாமல் பேசணும், இதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயம். இன்னொரு பக்கம் அந்த ஃபோனை வச்சு நீ வெளியெல்லாம் ஃபோன் பேசக்கூடாதுன்றதை எச்சரிக்கையும் கொடுத்துட்டாரு. அந்த ஃபோனில் வெளியே டயல் பண்ணலாம் போல இருக்கு.
ஸோ இங்கிருந்து வெளியே கூட டைல் பண்ணலாம் போல இருக்கு. பட் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பாத்ரூம்ல போய் என்ன பண்ணால் யாருக்கு தெரியும்? ஓகே, இதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? இருக்கு. போயிட்டு பாத்ரூம்ல போய் டயல் பண்ணால் நமக்கு என்னங்க தெரியுமா? தெரியுங்க. பட் அங்கேயும் வந்து வாய்ஸ் இருக்கு. ஸோ அதனால பிக் பாஸ் டீம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு வச்சுங்க. மற்றபடி இந்த ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அர்ஜுனுக்கும் ஜாஸ்மினுக்கும் என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னா, இந்த டாஸ்கோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் யாரை நகர போகுது? பேசிக்காக இந்த டாஸ்கோட ஹைலைட் என்ன? ரெண்டு கொலையாளி. அந்த ரெண்டு கொலையாளியாக பேஸ் பண்ணி தான் அந்த டாஸ்கே இருக்கு. ஸோ அப்போ அதிகபட்சமான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் நிறைய விஷயங்களும் அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை பார்த்த உடனே இப்போ டெலிகாஸ்ட் ஆகுது, இந்த எபிசோடே டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு வச்சுப்போம். வச்சோம்னா ஏ செமையாக பண்ணுறாங்க பாங்க பாரு, அர்ஜுன் பயங்கரமாக பண்ணியிருக்கான், எவ்வளோ இது பண்ணியிருக்கான், ஜாஸ்மினும் சும்மா இல்லைப்பா செமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி சடனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் ஒரு கண்டினியூஸ் பேட்டர்னாக இருந்தாலுமே சடனாக வந்து சில பேர் வந்து ஓ இவங்களும் நல்லா பண்ணுறாங்களே இதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து ஐப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இது ஒரு விஷயம். இது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் ஃபார் ஜாஸ்மின் மற்றும் யாருக்கு இவங்களுக்கு போகிறது அர்ஜுனுக்கு. ஸோ அவங்களோட ஓட்டிங்கில் கொஞ்சம் அதிகமான வாக்குகள் சேகரத்துக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கிளியர் கட்டதாக தெரியுது. ஏன்னா வேற யாருக்கு கொடுக்க முடியும்? ஒருவேளை ஜின்டோக்கு ஓ ஓட்டிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கார், அவருக்கு போனால் ப்ரெசன்ஸ் இருக்கும். ஸோ ப்ரெசன்ஸ் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இட்டு இது வந்து கொஞ்சம் ஒரு சில பேருக்கு அன்ஃபேராக இருக்குது. நான் அதை அன்ஃபேர் தான் சொல்லுவேன். மேபி வந்திருக்க கெஸ்ட்டாக வச்சு ப்ளே பண்ண வச்சிருக்கலாம் கொலையாளியா, அப்போ வந்து ஈக்குவலாக இருந்திருக்கும். பட் குறிப்பிட்ட ஃபினாலே கண்டஸ்டன் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு தனி ஐப்பும் அவங்களுக்கு தனி ஐப்பு எடுக்கிற மாதிரி தெரியுது. பட் எனிவே அவங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஆல்ரெடி ஓட்டிங்கில் ஒரு மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் நேற்று வரையும் சொல்லிட்டு இருந்தேன் கண்டினியூஸ் பேட்டர்ன், கண்டினியூஸாக ஓட்டு போடுறவங்க போட்டுகிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி நேற்று லைவ்ல கூட நான் சொன்னேன். பட் சடனாக நேற்று போய் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற பேஜில் நான் போய் பார்க்குறேன். நேற்று இன்னைக்கு காலைல காலைல பார்க்கும்போது அந்த ஓட்டிங்கோட டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக விரிவாக பேசுவோம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கொலையாளியா அர்ஜுனும் ஜாஸ்மினும் சேர்ந்து என்னென்ன சம்பவங்கள் செய்ய போகிறாங்க? இல்லை அந்த டாஸ்கில் அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா, இல்லை டாஸ்கில் போய் மாட்டிக்கிறாங்களா, கொலையாளியை கண்டுபிடிக்காம மாட்டிக்கிறாங்களான்றதெல்லாம் பார்க்கணும். குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அர்ஜுன் அந்த ஃபோனெல்லாம் வச்சு எப்படி மேனேஜ் பண்ண போறாருன்றதெல்லாம் நான் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ஆர்வமாக பார்த்துட்டு இருங்க. எதனா அப்டேட் கிடைச்சா வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.